ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நானும் பிரியாவும் ஷோவுக்கு வந்திருக்கோம். ரொம்ப ஷோவா. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பிரியா உன்னுடைய பொழுதுபோக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் கேட்க போறேன். ஸோ பொழுதுபோக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த வேலையுமே இல்லை, இல்லை ஏதாச்சும் வேலை கண்டினியூஸாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆஹா இந்த இது போய் பண்ணோம்னா நம்ம ரெஸ்ட்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு பொழுதுபோக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த வகையில் நான் சொல்கிற பொழுதுபோக்கில் எந்த பொழுதுபோக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க? ஓகேவா? சமைக்கிறதா, பாட்டு பாடுறதா, டான்ஸ் ஆடுறதா, கவிதை எழுதுவதா, இல்லை வந்து ஊர் சுற்றுறதா, இல்லை சினிமா படங்கள் பார்ப்பதா, ஸோ இந்த பொழுதுபோக்கில் படிப்பதா, இந்த பொழுதுபோக்கில் எந்த பொழுதுபோக்கு உங்களுக்கு ரொம்ப ஃபேண்டசின்னு சொல்லுவீங்க?
ஆனா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா, சமைக்கிறதான்னு.
என்ன கேட்டேன்? சமைக்கிறது. ம், நான் சூப்பராக ரொம்ப சமைப்பேன் பிரியா.
அதெல்லாம் உரிச்சா கண்ணுல, நாங்க சமைக்குவோம். ஆனா வெங்காயம்லாம் உரிச்சா கண்ணு அழுகுவோம்.
நீங்க சமைக்கிறத பார்ப்பீங்க இல்லையா?
நான் இப்படி தூரத்துல நின்னு என்ன சமைச்சிருக்காங்க, நல்லா
பாப்பீங்க. ஓகே, உங்களோட பொழுதுபோக்கு அப்படின்னா என்ன பொழுதுபோக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
டான்ஸ் ஆடுறது, ஊரை சுத்துறது, மாங்காய் பறிக்கிறது, குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அங்க ஏதாச்சும் பிரச்சனை பண்ணி வச்சுட்டு வந்துடுறது,
நல்ல குழந்தைங்களை கூட்டிட்டு போயின்னு சொல்லிட்டு அப்படியே பிரச்சனை என்ன, குழந்தைங்களை கூட்டிட்டு போய் சொல்லி கொடுக்கறதா?
பிரச்சனை பண்ணி விட்டு ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்துல போய் நிக்கிறது.
ஓ, பிரச்சனை பண்ணி விட்டு. நல்ல வேலை நீங்க குழந்தைங்களை கூட்டிட்டு போகாமே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஓ, பஞ்சாயத்து வைக்கிறது.
ம் உங்களுக்கு உடனே டக்குன்னு ஒரு மூவி ஞாபகம் வரணுமே, முந்தான முடிச்சுல ஊர்வசி சுத்திட்டு வருவாள்ல, அதே மாதிரி எங்கேயாச்சும் போய் மாங்காய் பறிச்சு பிரச்சனை பண்ணிட்டு வந்துரு.
ம், அப்ப என்ன பண்ணுவீங்க? டான்ஸ் ஆடுவீங்க. ஆமா, ஓகே ஓகே. அப்ப நீங்க வந்து அது பெரிய ஊர்வசி, அது பெரிய ஊர்வசி, நீங்க சின்ன ஊர்வசி இல்லையா?
ஆமா,
ஓகே, அப்ப நினைச்சிட்டு இருக்கீங்க. ஓகே வியூவர்ஸ், நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆ
அப்படிலாம் நினைக்கல. அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைய உருவாக்கி விட்டு வந்துடுறது.
கிரியேட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் தேடிட்டு அலைவீங்க, இல்லை நீங்க அதில் ஜாலியாக இருப்பீங்க இல்லையா? ஓகே, ரொம்ப சூப்பராக பேசுறீங்க பிரியா. உங்களுக்கு வந்து ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். அது மட்டும் கிடையாது, வியூவர்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, ஏன்னா பொழுதுபோக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பொழுதுபோக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் கண்டிப்பாக ரீட் பண்ணி நீங்கள் எப்படிலாம் பொழுதுபோக்குறீங்க அப்படிங்கிறது நாங்கள் ஒரு பொழுதுபோக்கு அதை பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? Okay, bye bye, take care, thank you.
Bye bye bye.